இன்னைக்கு காலையில் சித்தாவரம் நூல் குறித்த ஒரு அறிமுக விழா இங்கே நடந்தது. ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா நடந்தது. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி பொதுவாக நீங்கள் சித்த மருத்துவத்தில் என்ன நாங்கள் வந்து ஒரு நோய் வராமல் இருக்கிறதுக்காக நாங்கள் சாப்பிட்லாம், எந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்கும்போது அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு ஒரே விஷயம், எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். சித்த மருத்துவத்தில் வந்து திரிபலா அப்படின்னு ஒரு சூர்ணம் இருக்குது. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தெரியாதவங்க முன்னாடி இருந்த ஒரு தலைமுறைக்கு வந்து நல்லாவே அது வந்து தெரியும். திரிபலா சூர்ணம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மொழி. அதை பற்றி தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த திரிபலா வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேயே வந்து ஒரு பயம் வந்துச்சு. சர்க்கரை நோய்க்கான பயம் வந்துச்சு, பிபிக்கான பயம் வந்துச்சு, அதிகமாக இன்னைக்கு இருக்குது. அவ அவங்கெல்லாம் வந்து நான் வராமல் இருக்கிறது நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது திரிபலாவை வந்து நீங்கள் தடுப்பு மருந்தாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒரு மிக அற்புதமான ஒரு காயகல்ப மருந்து. அது திரிபலா சூர்ணம் வந்து சாதாரணமாக நமக்கு வந்து ஒரு திரிபலா வந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காயோடைய அதில் வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு சூர்ணம் அது. அந்த சூர்ணத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு தற்காப்பு மருந்தாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகமாக நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம இவ்வளோ தூரம் சித்தால சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. நாற்பது வருஷம் அந்த ஆராய்ச்சி நடந்திருக்கு. திரிபலா சூர்ணத்தை பற்றி ஒரு பெரிய ஆய்வே நடந்திருக்கு மேலை நாடுகள். அந்த ஆய்வில் ஆய்வின்படி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி திரிபலா நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு மட்டும் அது ஒர்க் ஒர்க் ஆகலை, இருதய ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை திரிபலாக்கு இருக்குது. அது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம தமிழர் கண்டுபிடிச்ச ஒரு மிக அதி அற்புதமான ஒரு மருந்து. நாற்பது வருஷம் ஆய்வுக்கு அப்புறம் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மெய்ஞானிகளான சித்தர்கள் வந்து அதை வந்து எவ்வளோ அனுபவித்து அதை எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்க. திரிபலா வந்து ஒரு சிறந்த மருந்து. திரிபலா வந்து பல பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு சித்த மருந்து. எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். ஒரு மிக மிக முக்கியமான இம்காப்ஸ் போன்ற நிறுவனங்களையும் அந்த திரிபலா வந்து சூர்ணமாக வந்து கிடைக்குது. ரொம்ப ஒரு அற்புதமாக வேலை செய்யும். மூட்டு வலிக்கு பயன்படுத்தலாம், பெரியவங்க பாலில் சாப்பிட்லாம். தூக்கமின்மை பிரச்சனைக்கு அதை எடுத்துக்கலாம். அதிகமாக வந்து வயது, அந்த வயோதிகம் சொல்லுவாங்க, ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து நம்மளுடைய செல்ஸை புதுப்பிக்கக்கூடிய தன்மை அந்த திரிபலாக்கு இருக்குது. அதில் சேரக்கூடிய நெல்லிக்காய் உங்களுக்கு தெரியும். நெல்லிக்காய் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை, புளிப்பு சுவை உடைய மூலிகை. புளிப்பு சுவைக்கெல்லாம் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. என்ன ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறானே இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பித்தத்து பித்த நோயின்னு சொல்லுவோம், கிரிகைன்னு சொல்லுவோம். நம்ம சித்த மருத்துவத்தில் மன ரீதியாக மாற்றக்கூடிய நோய் வந்து கிரிகை நோயின்னு சொல்லுவோம். அந்த பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை வந்து திரிபலாக்கு இருக்குது. அந்த திரிபலாவை நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் எல்லாருமே வந்து அது வந்து நீங்கள் நார்மலாகவே சாப்பிடலாம். ஒரு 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 வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி நாற்பத்தெட்டு நாள் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து திரிபலா.
அப்புறமா உங்களோட மிக முக்கியமாக அப்புறம் காலையில் நம்ம பேசும்போது சொல்லிட்டு இருந்தோம், பெண்கள் அதிகமாக இருந்தாங்க காலையில். அப்போ நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம், பெண்களுக்கு இன்றைக்கி வந்து அதிகமாக அது ஏ இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக பார்த்தீங்கன்னா இப்போ ரத்த சோகை வந்து அதிகமாக இருக்குது. அந்த ரத்த சோகை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம திருப்பத்தூர் மாவட்டங்களில் எப்பவுமே ஒரு கணக்கெடுப்பாக இருக்கும். இப்போ மலைவாழ் அந்த ஏலகிரி இந்த மாதிரி மலைகளில் வந்து ரத்த சோகை போன்ற கம்ப்ள அதி அதிகமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாவட்டமாக அந்த திருப்பத்தூர் மாவட்டம் இருக்குது. குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து இந்த ரத்த சோகை பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குன்னு ஆய்வுகள்லாம் சொல்கிறாங்க. ஏன் பெண்களுக்கு இந்த ரத்த சோகை பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனா, சரியான உணவு முறை இல்லை, தூக்கம் கரெக்டான தூக்கம் இல்லை. இந்த ரத்த சோகையை நம்ம கடந்துட்டு போக முடியாது. இந்த ரத்த சோகையினால தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் பிற்காலத்தில் அவர்களுக்கு ஏற்படுகிறது. ஒரு குழந்தையின்மைக்கான காரணமாகவும் இருக்குது, நீர் நீர்ப்பைகளில் கட்டிகள் வருவதற்கான காரணமாக இருக்கிறது, முடி உதிர்தல், தூக்கமின்மை, பல பிரச்சனைக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சேர்த்து இந்த ரத்த சோகை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த ரத்த சோகைக்கு முதல் முக்கிய காரணமாக நம்ம சித்த மருத்துவ ரீதியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன காரணம், நம்ம உணவை வந்து நம்ம சாப்பிட்றோம், அது சத்து பிரியாத தன்மை தான் நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறோம். அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சுண்டை வற்றல்னு ஒரு சுண்டக்காய் இருக்குங்களே, அதோடைய அது வந்து காஞ்சதை வந்து அதோடைய சூர்ணம் வந்து நீங்கள் பொடி பண்ணி சாப்பிட்லாம். உணவுலையோ மோர்லையோ நீங்கள் அதிகமாக அந்த சுண்டை வற்றல் சூர்ணம் அது என்ன பண்ணணும்னா ரத்த உற்பத்தி, நீங்கள் எல்லாமே சாப்பிடுவீங்க, ஆனால் ரத்தமாக வந்து உடம்புல வந்து கன்வெர்ட் ஆகுது, உங்களுக்கு ஹீமோகுளோபினாக மாறாது, சாப்பிட்றது சத்தாக மாறாது. அந்த சத்தாக மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த சுண்டைக்காய்க்கு இருக்குது. அந்த அது எவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகைன்னு பார்த்துங்க. அந்த சுண்டை வற்றல் பொடியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம், செரிமானத்துக்கும் பயன்படும், குடலையில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி ரத்த சுத்திகரிப்புக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. கருவேப்பிலை வந்து நம்ம ஒதுக்குறோம். கருவேப்பிலை வந்து மிக அற்புதமான ஒரு மூலிகை, அதுவும் ஒரு காய காயகற்ப சஞ்சீவி மூலிகை தான் அது. கருவேப்பிலை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து உணவுல பெண்கள் அதிகமாக எடுத்துக்கணும். பொதுவாக வந்து நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிசேரியன் வந்து அதிகமாக ஆயிடுச்சு பெண்களுக்கு. வந்து இன்னைக்கு வந்து கணக்கெடுப்பு படி பார்த்தீங்கன்னா சிசேரியன் அதிகமாகிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணமாக சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் ஒரு பெண் பூ படைகிற வயது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு. அந்த பதிமூணு வயசுல வந்து ஒரு சடங்கு நடக்கும். அந்த சடங்குல வந்து கொடுக்கக்கூடிய பாரம்பரிய உணவு முறை விட்டது தான் காரணம்ன்றது சித்த மருத்துவம் வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து முக்கியமான அந்த டைம்ல கொடுக்கக்கூடிய எள்ளாக இருக்கட்டும், கருப்பு உளுந்தாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு அபூர்வமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு ஒரு அது ஒரு விஷயமா தான் அந்த சடங்குகளை வச்சு மறைமுகமாக நமக்கு திணிச்சிருக்காங்க. அதை யாருமே நம்ம அதை வந்து பின்பற்றுறது கிடையாது. ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். அதில் சித்த மருத்துவத்தில் மிக அபூர்வமான ஒரு மருந்து ஒன்று இருக்குது, சௌபாகிய சுண்டின்னு ஒரு லேகியம் வந்து இருக்குது. அது நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசு சுகாதார நிலையங்களில் கிடைக்குது. அந்த சௌபாகிய சுண்டின்ற ஒரு மருந்து வந்து முதல் முதல் அவங்க பீரியட் அந்த முதல் முதல் ஆகக்கூடிய அந்த அந்த பீரியட்ஸ் ஆகும்போது பூப்படையும் போது இந்த அது முடிஞ்ச உடனே ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த சௌபாகிய சுண்டி லேகியம் யாரெல்லாம் கரெக்டாக சாப்பிட்றாங்களோ பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையை வந்து தடுக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்ம எல்லார் வீடுகள்லையுமே அதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து அந்த சௌபாகிய சுண்டின்ற ஒரு லேகியம். சௌபாகிய சுண்டி, சௌபாகிய அப்படின்றதுதான் நல் அது வந்து ஒரு முழுமையான நல்லா இருக்கிற ஒரு பெண்ணுக்கு தான் சௌபாகியவதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதோட பேர் காரணம் அகத்தியன்னு ஒரு மூலிகை இருக்கு, அதுதான் வச்சிருக்காரு. சௌபாகிய சுண்டி அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு மருந்து அது. அது வந்து நீங்க அந்த மாதிரி நிறைய பேர் நான் அந்த மாதிரி நாங்கள் நிறைய ஆரம்ப சுகாதார நிலையங்களை இலவசமாக நிறைய மருத்துவர்கள் அதை கொடுத்து சரி பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அவங்களாம் நம்ம பெரிய பாராட்டு கொடுக்கணும். நம்ம வந்து அது வந்து பெரிய செலவு செய்கிறாங்க இன்னைக்கு வந்து. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இல்லாமல் குழந்தையின்மை தடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. வரும் இனி வரும் காலங்களில் சித்த மருத்துவம் வாழ்வியல் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து பின்பற்றணும் சொல்லி என்னோட உரையை முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக உரையாற்றிய பாஸ்கர் ஐயா அவர்கள் நலம் உண்டாகட்டும் என்ற தலைப்பில் அருமையாக உரையாற்றினார்கள். அது மட்டுமல்லாமல் உணவு உண்ணும் முறையையும் மற்றும் திரிபலா சூரணம் பற்றியும் தெல்ல தெளிவாக எடுத்து கூறினார்கள். அதே மாதிரி சிறிய குழந்தைகளுக்கும் சுகர் வந்துள்ளது என்பதையும் எடுத்து கூறினார். அதற்கும் உணவுதான் காரணம் என்பதையும் தெளிவாக எடுத்து கூறினார். ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.